நேற்று வெளியூரில் போய் கொண்டு வந்த குதிரை மசாலா வந்து கொஞ்சம் பாக்கி இருந்தது. சரி, அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து தோட்டத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, இந்த சந்தில் அதிலெல்லாம் கொஞ்சம் நட்டுடலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி ஒரு கூடையில் எடுத்துக்கிட்டு, சரி சந்தில் வந்து பழைய சாமான்லாம் நிறையா போட்டு வச்சுருந்தோம். அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் கொஞ்சம் நிறைய விட்டுட்டு லேசாக அப்படி குழியாக அப்படியே தோண்டி இந்த சின்ன சின்னதாக வெட்டின வந்து இந்த குதிரை மசாலா கரணியை வந்து அப்படியே வச்சு மேலே அப்படியே மண் போட்டு அப்படியே மூடிட்டோம். நல்லா ஒரு மூணு வரிசையாக வந்து அந்த குதிரை மசாலா தட்டை வச்சு அப்படியே மண்ணெல்லாம் மேலே போட்டு, ஏன்னா இது வந்து இப்போ மழைக்காலம் வேறு, லேசாக மண் போட்டு விட்டோன்னு வச்சுங்க இந்த மழையில் வந்து குதிரை மசாலா வந்து நல்லா தழைஞ்சிரும். அப்படிதான் இன்றைக்கி போட்டுவிட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் அப்படியே தெளித்து விட்டுட்டு, இந்த கோ கோழியெல்லாம் உள்ளே போய் பறிச்சிடக்கூடாது, அதுக்காக வந்து தோட்டத்தில் வேஸ்ட்டாக ஒரு கதவு இருந்தது, அதெல்லாம் மூடி வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.